சாரி சோழன்னு பேர் இந்த ஊருக்கு சோலன்ற ஊரில் காரை நிறுத்திட்டு எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட போயிட்டாங்க என்னால் அந்த த்ரோட் பெயினில் உள்ளே போகிறதுக்கு இஷ்டப்படலை நான் அந்த ஓவர்கூட்டை எடுத்து ரோல் பண்ணிவிட்டு தலைமாட்டுக்கு வச்சுட்டு காருக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்தேன் இவங்கெல்லாம் கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் திடீர்னு பார்த்தா யாரோ கண்ணாடி தட்டினாங்க கண்ணாடி தட்டினோன்னா நான் கார் கண்ணாடியை தட்டினோன்னு ஏந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தா ஒரு மஃப்லரை சுற்றி அதில் ஒரு சூடாக பால் எடுத்துகிட்டு வந்து எம்ஜிஆர் நின்னாரு எனக்கு அப்படியே ஷாக் ஆகிப்போச்சு என்ன சார் நீங்களே போய் எடுத்துகிட்டு வரீங்க எதுக்குன்னு நீங்கள் மலை பண்ணி என்னுடைய ரூம் பையன் ஏன் மலைப்பண்ணி கொடுத்து விட்டுருக்கலாம் அல்லது இருக்க யார்கிட்ட வேணாலும் கொடுத்து விட்ருக்கலாம் நீங்கள் ஏன் சார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன் எனக்கு தெரியும் அவங்கலாம் கொண்டு வந்து நீ வேணான்னு சொல்ல போகிறீங்க நான் கொண்டு தான் நீங்கள் மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க நீ குடிப்பீங்க குடிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த தொண்டை வலிக்கு சூடாக பால் குடிச்சிங்கன்னா உங்கள் தொண்டை வலிக்கு பெட்டராக இருக்கும் அதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்தாரு என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு என்னால் அது தாங்க முடியல அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனாக அதுவும் எத்தனை அது ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஒரு மேலே இருக்கும் மேடில் அதுலேருந்து இறங்கி எடுத்துகிட்டு வந்திருக்காரு